Praise the Lord. நேற்று கெசுவ பாட்டில் நான் கேட்டிருந்த இந்த செயின்ட்டோட பேர் St gertrude the great. இவங்க வந்து 1256ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 6ஆம் தேதி பிறந்த ஒரு புனிதை. இவங்க 5 வயதாக இருக்கும் போதே வந்து பெனடிக்டன் கான்வெண்ட்டில் சேர்ந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல இவங்க வந்து ரொம்ப பக்தியாக சிறிய வயது, இந்த சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பக்தியில் வளர்ந்ததுனால இவங்களுக்கு வந்து ஒரு சிஸ்டர் ஆகணும்னு ஆசை. இவங்க வந்து சிஸ்டர் ஆகிறதுக்கு அதே மடத்தில் சேர்க்கப்படுறாங்க. அங்கே வந்து இவங்களுக்கு பாதுகாவலாக இருந்த ஒரு புனிதர் வந்து செயின்ட் மெட்டில்டா. இவங்களுக்கு பாதுகாவலாக இருந்த கன்னியும் ஒரு புனிதை. ஸோ செயின்ட் மெட்டில்டான்னு ஒருத்தவங்க தான் இவங்களை வழி நடத்துகிறாங்க. இவங்களுக்கு வந்து 25 வயசுலேருந்தே வந்து விஷன்ஸ் கிடைக்க ஆரம்பிக்குது. கடவுளை பற்றின காட்சிகள் கிடைக்குது. கடவுள் கூட உருக்கமாக இருக்கிற மாதிரியான ஒரு நிலை இவருக்கு ஏற்படுது. இவர் வாழ்க்கையே அது மாற்றுது. ஆண்டவரோட நிர்பந்தத்தால் இவர் வந்து முக்கியமான 3 புக்ஸ் எழுதுகிறாங்க. இவங்களோட புக்ஸ் வந்து இன்றைக்கும் வந்து பெரிதாக பாராட்டப்படுறது. அதுலேயும் குறிப்பாக வந்து the divine loves of Herald அப்படின்ற ஒரு புக்கு வந்து இன்றைக்கும் வந்து ரொம்ப பெருசாக பேசப்படுற ஒரு புஸ்தகமாக இருக்குது. இரக்கத்தின் ஆண்டவரோட காட்சியை முதல் முதல் பார்த்த புனிதை இவங்க தான். அதே மாதிரி உத்திரிக்கிற ஸ்தலம் நரகத்துக்கெல்லாம் ஆண்டவரோட அனுமதியோடு சென்று விஷன் மூலம் பார்த்து அது மூலம் இவங்க ஆண்டவர்கிட்ட மன்றாடி கேட்டு இவங்க சொல்லி கொடுக்குற ஒரு ஜபம் தான் வந்து அந்த உத்திரிக்கிற ஆன்மாக்கள் ஜபம். இந்த ஆன்மாக்கள் ஜபம் சொன்னால் ஒரே நேரத்தில் 1000 ஆன்மாக்கள் போகக்கூடிய ஒரு முக்கியமான ஜபத்தை உண்டாக்கிய புனிதை. இவங்க ரொம்ப சிம்பிளான வாழ்க்கை வாழ்ந்தவங்க. இவங்க இவங்களோட 45வது வயசில் இறக்குறாங்க. ஸோ ரொம்ப மகா புனிதமான புனிதை. இன்னொன்று வந்து த கிரேட்டுன்ற நேம், அதாவது ஒரு பேருக்கு பக்கத்தில் த கிரேட்டுன்னு வரக்கூடிய அந்த பேரை பெற்ற ஒரே புனிதை, பெண் புனிதை இவங்க மட்டும்தான். இவங்களை பற்றி டீட்டெயிலாக அடுத்த இந்த வீடியோவில் பார்ப்போம், இன்னொரு வீடியோவில். Praise the Lord.